ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம குருமா குழம்பு வைக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, மீன் மேக்கர் தண்ணியில் போட்டு புழிஞ்சி வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், மஞ்சத்தூள், தனித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலாவும் ஒரே பவுலில் வச்சுருக்கேன். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சுக்கலாம். வாணல் காஞ்ச உடனே காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறட்டும். சூடானோடனே பட்டை, லவங்கம், கிராம்பு போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட எண்ணெய் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். வதங்கட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயமும் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கட்டும். நம்ம மீன் மேக்கர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். அதை நான் ஏற்கனவே தண்ணியில் போட்டு புழிஞ்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு அரிஞ்சு தண்ணியில் போடுங்க, இல்லை கருப்பாயிடும். நல்லா வதக்கிடுங்க. கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலாவும் மல்லித்தூளும் ஒரே பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன மசாலா வேணால் போட்டுக்கலாம். சிக்கன் தூள், மட்டன் தூள் ஏதாவது வீட்டில் இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. என்கிட்ட அதெல்லாம் இல்லை, அதனால் நான் இதை மட்டும் போட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் தேவைக்கு அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போட்டும். நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதை நீங்கள் ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் ஊற்றிக்குங்க.
கொதிக்கிட்டோம் நல்லா. காயெல்லாம் வெந்துடும். அதுக்குள்ளே மிளகாத்தூள் வாசனைலாம் போகும். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வரும்போது தேங்காய் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய், பொட்டுக்கடல, சோம்பு, அதை ஊற்றிக்கலாம். காய் வெந்தோடனே ஊற்றுங்க, அதுக்கு முன்னாடி ஊற்றிடாதீங்க. இப்போ மூடி வச்சு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அந்த தேங்காய் வாசனை போகட்டும். செஞ்சு பாருங்கள், கறி குழம்போடு நல்லாயிருக்கும். இப்போ கறி வாங்க முடியாது மழை டைமில், என்ன பண்ணுவீங்க? அதனால் இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் மேக்கர், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு நான் வச்சேன். என்கிட்ட வந்து காலிஃப்ளவர், கேரட் இல்லை, இதெல்லாம் இருந்தால் அதையும் போட்டு வச்சுருப்பேன். நீங்கள் அது இருந்தாலும் போட்டு வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.